அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024 விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்கள் செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை இந்த ஆடியோவில் உங்களுக்காக வழிகாட்டப்படுகின்றது. 7/9/2024 ஆவணி 22 சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி நன்னாள். அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக தீபம் ஏற்றி வையுங்கள். அதை போல மாலை நேரத்தில் பூஜை அறையில் கண்டிப்பாக தீபம் எரிய வேண்டும். அன்று காலை உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக காகத்திற்கு உணவு வைத்துவிட்டு காலை உணவு சாப்பிடுங்க. நாய்கள், புறாக்கள், குருவிகள் இப்படி வாயில்லா ஜீவன்கள், பசுமாடு உள்பட எந்த உயிர்களுக்கெல்லாம் உணவு தர முடியுமோ அன்று உணவு தந்தால் விநாயகப் பெருமானின் அருள் கிடைக்கும். அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் விநாயகர் ஆலயம் சென்று விநாயகரை ஒரு முறையாவது தரிசனம் செய்யுங்கள். அன்று உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே மாவிலை தோரணம் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். அதை போல விநாயகர் சதுர்த்தி அன்று பல வண்ண கோலங்கள் உங்கள் வீட்டு வாசலிலும் பூஜை அறையிலும் போடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதைப்போல் அன்று முடிந்தளவு மனதை அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று புதிய செயல்களை செய்வதற்கு தாராளமாக தொடங்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் தொடங்கக்கூடிய செயல்கள் நிச்சயமாக வெற்றியை தரும். புதிய கலைகளை கற்றுக்கொள்வது, புதிய செயல்களை செய்வது, இது போன்ற காரியங்களை விநாயகர் சதுர்த்தி அன்று செய்யலாம். இந்த இடத்துல ஒரு தகவல், நமது அறக்கட்டளையின் சார்பாக விநாயகர் சதுர்த்தி அன்று ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை என்ற ஒரு அருமையான வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடக்க போகுது. ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து அந்த குழுவில் விநாயகர் சதுர்த்தி அன்று 11 பாடங்கள் அனுப்பப்படும். இந்த தோரண கணபதியின் அருளை எவ்வாறு பெற வேண்டும், வீட்டில் தோரண கணபதி மந்திரத்தை எப்படி சொல்லணும், கலசம் வைக்காமல் தோரண கணபதியை எவ்வாறு வீட்டுக்கு அழைக்கணும், இது போன்ற ரகசியங்களையும் தோரண கணபதியை ஸ்ரீசக்கரத்தில் எவ்வாறு ஆவாகனம் செய்ய வேண்டும் என்ற ரகசியத்தையும் சொல்லித்தர போறேன். இந்த தோரண கணபதியின் அருள் கிடைத்தா என்ன நன்மை கிடைக்கும்? பண நெருக்கடிகள் நீங்கும், கடன் தொல்லைகள் நீங்கும். இந்த வகுப்புக்கு 6ஆம் தேதி மாலை 6 மணி வரை பதிவுகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறிய சேவை கட்டணம் உண்டு. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, விளக்கம் தருகின்றேன். விநாயகர் சதுர்த்தி அன்று உங்கள் வீட்டிற்கு மங்கள பொருட்கள் வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. குறிப்பாக மஞ்சள், உப்பு போன்ற மங்கள பொருட்கள் விநாயகர் சதுர்த்தி அன்று வாங்குங்கள். சரி, என்னெல்லாம் செய்யலான்னு சொல்லியாச்சு. என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறேன். பகல் நேரத்தில் தாம்பத்தியம் வேண்டாம். காலையில் குளிக்காமல் சாப்பிட வேண்டாம். நெற்றியில் திருநீறு அல்லது திலகம் இல்லாமல் இருக்க வேண்டாம். அசைவ உணவு சாப்பிட வேண்டாம். யாரிடமும் கடன் வாங்க வேண்டாம். தங்க நகை அடமானம் வைக்க வேண்டாம். யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம்.
முகச்சவரம், முடித்திருத்தம், நகம் வெட்டுதல் போன்ற காரியங்களை ஈடுபட வேண்டாம். ஆபாச வார்த்தைகளை பேச வேண்டாம். யாருக்கும் சாபம் தர வேண்டாம். விநாயகர் சதுர்த்தி அன்று பகலில் தூங்க வேண்டாம். விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்யாமல் இருக்க வேண்டாம். மிக எளிமையான பூஜை விநாயகர் சதுர்த்தி பூஜை எப்படி செய்யணும்னு நம்ம சேனலில் ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோவை கேட்டு விநாயகர் சதுர்த்தி பூஜை மிக சிறப்பாக செய்யுங்கள். பூஜை செய்யாமல் இருக்க வேண்டாம். அன்பானவர்களே, இறுதியாக ஒரு வார்த்தை. விநாயகர் சதுர்த்தி அன்று நான் சொல்கிற இந்த காரியத்தை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களது வினைகள், சங்கடங்கள், துன்பங்கள், கவலைகள் அத்துணையும் நீங்கும். அது என்ன தெரியுமா? அன்னதானம். இல்லாதோருக்கும் எளியோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உங்களால் முடிந்த உணவு தானத்தை செய்தீர்கள் என்று சொன்னால் விநாயகப் பெருமானின் அருள் முழுமையாக கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று ஏதோ ஒரு சூழல் காரணமாக உங்களால் பூஜை செய்ய முடியல அப்படின்னாலும் இந்த அன்னதானத்தை மட்டுமாவது செய்யுங்க. மாதவிலக்கான பெண்கள் அன்று பூஜை செய்ய முடியாத சூழல் இருக்கும் பொழுது அன்னதானம் மட்டுமாவது செய்யுங்க. நிச்சயமாக பூஜை செய்த பலன் முழுமையாக கிடைக்கும். அதனால தான் நமது அன்னசேவா குழு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சுமார் 1000 பேருக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக உதவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.